மாசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி, அந்த பௌர்ணமியிலிருந்து வெளிவரக்கூடிய சக்திகள், ஆற்றல், இதுகளை பூராத்தையும் நம்ம உடம்புக்குள்ளே எப்படி உள்வாங்கிறது அப்படின்னு எல்லாரும் முயற்சி பண்ணுவோம். ஒரு சிலருக்கு இதனுடைய ம இது அதாவது எப்படி இதை சித்தர்கள் வந்து மக்களை உணர வச்சாங்கன்னா, கிரிவலம் போகிறது திருவண்ணாமலை, இப்போ ஏன் நம்ம ஊரில் உள்ள க- ஆலயங்களை சுற்றி வந்தாலே பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் வந்தாலே அந்த பௌர்ணமி வெளிச்சம் நம்ம உடம்புல படும்போது ஒரு சில தெய்வ சக்திகள், ஒரு சில ஆற்றல்கள் நம்மளுக்குள்ளே வரும் அப்படின்னு கண்டுபிடிச்சி நம்ம சித்தர்கள் வந்து மக்களுக்கு பௌர்ணமி கிரிவலம், பௌர்ணமி பூஜை அப்படின்னு வழிபாட்டுக்கு கொண்டு வந்தாங்க. அதே அடிப்படையில் இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம உடம்புக்குள்ளே அதாவது பௌர்ணமி சக்திகளை உள்வாங்கிறதுக்கு எத்தனையோ வழிகள். அதில் சித்தர்கள் கண்டுபிடிச்சது பௌர்ணமி வழிபாடு, பௌர்ணமி ஆலய சுற்றி வர்றது. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, அதையும் எடுத்துக்கிறேங்க, இல்லைன்னு சொல்லலை, மறுக்கவே இல்லை. பௌர்ணமி அன்னைக்கு இந்த பதினொன்று டு பன்னெண்டரை அல்லது ஒரு மணி, இல்லை உங்களால் ஒரு ஒரு நைட்டு ஃபுல்லாக இருக்க முடியுமா இருக்க. இதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் என்னென்ன பொருள்கள், அதாவது ஒரு சில பூஜைக்கு உரிய பொருள்களை எடுத்து வாங்கி வச்சுக்கிறீங்கன்னு சொல்லியிருக்கேன். அதை என்ன செய்யணும் எப்படி செய்யணுங்கிற அப்புறம் சொல்கிறேன். இப்போ ஸ்டெப் டூ என்ன செய்றீங்க, இன்று இப்பொழுது உடனடியாக பழைய இரும்பு கடைக்கு போங்க, பழைய இரும்பு கடைக்கு போங்க, அல்லது டி டிவி மெக்கானிக் இவங்கள்ட்ட போங்க. என்ன செய்யணும்னு அப்படின்னா, இந்த பாருங்க, இது கலர் டிவியில் ஃபிக்ஸட் டியூப்புக்கு பின்னாடி வரக்கூடிய ஒரு காயில். இதை கொண்டு போய் அவங்கள்ட்ட காமிங்க, சாரி இந்த வீடியோவை கொண்டு போய் அவங்கள்ட்ட காமிங்க. காமிச்சிங்கன்னா ஃபிக்ஸட் டியூப்புக்கு பின்னாடி வருமாம்ல இந்த காயில், இந்த காயில் எவ்வளவு அப்படின்னு கேளுங்க. அதாவது இன்னைக்கு காயில் வந்து இப்போ ஒரு கிலோ கிலோ வந்து இப்போ எண்ணூறுரூவாயின்னு வச்சுக்கிறீங்களே செப்பு கம்பி, இதை அப்படியே நான் எண்ணூறுரூவாய்க்கு வாங்கிக்கிறேன், அதாவது கிலோ எண்ணூறுரூவாய்க்கு வாங்கிக்கிறேன், மேலே உள்ள இதுகெல்லாம் எடுக்க வேண்டாம், கம்பியெல்லாம் எடுக்க வேண்டாம், இப்படியே ரவுண்டாக கொடுங்க வாங்கிக்கிறேன்னு கேளுங்க. இது மாதிரியும் இருக்கேன். இது வந்து ஒரு ஒரு சே ஒரு சே ஒரு சே அளவில் இருக்குது இந்த ரவுண்டு. இதே நேரத்தில் எல்லாம் கவனமாக கேளுங்க. இந்த இருக்கு பாருங்க, என் கையில் அஞ்சடி பாருங்க, அஞ்சடி நீளம், அஞ்சடி நீளம் கூட இருக்கு இந்த க காயில். இதுக்கு வந்து டீ காசிங் காயில்னு பேர் எழுதிக்கிறேங்க. இந்த வீடியோவை கொண்டே டிவி மெக்கானிக்கிட்ட காமிச்சாலே போதும், டீ காசிங் காயில்னு. அதாவது பழைய பிக்சர் டியூப்புகளில், கெட்டு போன பிக்சர் டியூப்புகளில் இதை கலட்டிட்டு வெளியில் தூக்கி போட்டுருவாங்க பிக்சர் டியூப்பை. அந்த பிக்சர் டியூப்புக்கு பின்னாடி இந்த மாதிரி காயில்கள் இருக்கும். இதை பூரா என்ன செய்றீங்க, அவங்க என்ன காசு கேட்குறாங்களோ, இது எதுக்கு அப்படின்னா எங்களுக்கு ஒரு இதுக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லி கேளுங்க. வாங்கி கொண்டாந்து என்ன செய்றீங்க, இந்த மாதிரி முழுமை அதை கொண்டாந்து லேப்பா லேசாக சோப்பை போட்டு கழுவி வச்சுக்கிறீங்க. கழுவி வச்சுக்கிட்டு ஒரே ரெட்டாக கட் பண்ணி பிராதியே, பிரிச்சிடாதீங்க. நல்லா கவனமாக கேளுங்க, பிரிச்சிடாதீங்க. இப்போ அப்படியே சேர்த்து வச்சுக்கிறீங்க. அடுத்து என்ன செய்கிறீங்க, அதே மெக்கானிக்கிட்ட போய் என்ன செய்கிறீங்க, சப்போஸ் மெக்கானிக்கல்கிட்ட இல்லை நாங்கள் இரும்பு கடையில் போட்டுட்டோம்னு சொன்னால் இரும்பு கடைக்கு போங்க. இரும்பு கடைக்கு போனால் அவங்க என்ன செய்வாங்கன்னா இதை பூராத்தையும் ஒரு ஒரு பண்டல் பண்டாக வச்சு வச்சுருப்பாங்க. வச்சுட்டு மொத்தமாக அதை எரித்து அதை செப்பு கம்பி எடுத்துக்கிடுவாங்க. அவங்கள்ட்ட போய் வெட்டாமல் இருக்கணும். வெட்டினா ப பயன்படாது, வெட்டினால் பயன்படாது. முழுசாக வாங்கணும். இந்த மாதிரி காயில் இந்த மாதிரி காயில் அவங்க ஒரு அடி ரெண்டு அடி மூணு அடி கூட வரும். அந்த மாதிரி காயில் வச்சுருப்பாங்க. அதை காயில் பூராத்தையும் கொண்டாந்து சோப்பு போட்டு கழுவி வச்சுக்கிறங்க. சரியா? அதுக்கடுத்து என்ன செய்யணும்னா, உயிர் நாடி நம்பர் ஒன் நம்ம வந்து தெய்வ சக்தியை தெய்வ ஆற்றலை கொண்டு வர்றதுக்கு இந்த மந்திர பெட்டி. இந்த மந்திர பெட்டி கடையில் இப்போ அதிகபட்சம் இரநூத்தம்பது ரூபா அல்லது முந்நூறுரூவா சொல்லுவாங்க. இந்த மந்திர பெட்டியை வாங்கி டிவி மெக்கானிக்குகள்கிட்ட போய் நல்லா கவனமாக போய் கேளுங்க. அதான் முக்கியமானது. இந்த வீடியோவை அவங்கள்ட்ட சொல்லுங்கள். இந்த பாருங்கள், இதில் ஒரு ஓட்டை போடணும். ஓட்டை போட்டு இந்த டப்பாவில் இந்த டப்பாவில் இந்த இதெல்லாம் வரவே வராது. இதில் என்ன செய்யணும், ஒரு ஓட்டையை போட்டு எக்ஸ்ட்ரா ஸ்பீக்கர், ஏதாவது ஸ்பீக்கர் கனெக்ஷனை உள்ளே இப்படி ஒரு பின்னை சொருகிட்டா அந்த பின்னில் வெளியிலேருந்து பாடுறது மாதிரி ஒரு கனெக்ஷன் வரும். அதை எப்படி கனெக்ஷன் கொடுக்கணும்னா நல்லா கவனமாக கேளுங்க. மெக்கானிக்குகள்கிட்ட சீரியல் கனெக்ஷன், அதாவது ஒரே நேரத்தில் இந்த காயிலுக்குள்ளே போய், அதாவது இந்த காயிலுக்குள்ளே சப்பலை போய் திரும்பி வந்து இதுக்குள்ளே வந்தாத்தேன் படிக்க வைக்க படிக்க அந்த மாதிரி சீரியல் கனெக்ஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வாங்கிட்டு வந்துடணும். அப்போ என்ன ஆகும்னா, இந்த பின்னில் அப்படி சொருகுன உடனே அப்போ என்ன, இந்த காயில் நல்லா இருந்துச்சுன்னா இந்த காயில் வழியாக உள்ளக்க போயிட்டு திருப்பி கனெக்ஷன் வந்து இங்கே வந்து படிக்கும். இது படிக்கிறது என்ன அப்படின்னா, அதாவது மேக்சிமம் அறுபது வகையான மந்திரங்கள் கூட இருக்கும். அது நமக்கு தேவை இல்லை. நம்மளுக்கு என்ன மந்திரம், எது உயிர்நாடி, அதாவது பெண்களாக இருந்தால் ஓம் பூர்பவஸ்தே, அதாவது காயத்ரி மந்திரம். ஆண்களாக இருந்தால் எப்பையும் போல நம்ம சித்தர்கள் புத்தே கட்டி வரும் அந்த அளவுக்கு தவம் இருப்பாங்க. த தவம் இருந்திருக்காங்க. ஒரு ச உண்ண உணவு இல்லாமல், உண்ண சாப்பிடாம, பச்சை தண்ணி கூட குடிக்காமல் ஒரு முனிவர்கள் உட்கார்ந்து தவம் இருக்கும்போது புத்தே வளர்ந்துருமா. அந்த அளவுக்கு தியானம் பண்ணியிருக்காங்க அந்த காலத்தில். நம்ம அப்படி இருக்க முடியுமா? அந்த காலத்தில் முடியாது. அப்போ நம்ம என்ன செய்ய வேண்டியது, இந்த கனெக்ஷனை இதில் கொடுத்துட்டு இந்த காயில் இந்த காயில் வந்து இப்போ என்னுடைய தலைக்கு இந்த அளவுக்கு இருக்குது. நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. அதே மாதிரி ஒரு சில நீங்கள் சேர்த்து வைக்கிற காயில பூராத்தையும் எப்படி எப்படி நல்லா கவனமாக கேளுங்க. இந்த இது வந்து முக்கால் அடி அதிகமாக இருக்காது, இது ஒரு சில டிவிகளில் தான் இருக்கும். இதுலேயும் இந்த சோனி டிவியை தேடி பிடிச்சிங்கன்னா சோனி டிவி மெக்கானிக்குகள்கிட்ட வந்து இப்போதைக்கு நிறைய பிக்சர் டிவி கெட்டு போன இடத்துகளில் எக்கச்சக்கமாக கிடக்கு. அவங்க கலட்டி வச்சுருப்பாங்க இரும்பு கடைக்கு போடுறதுக்கு. அவங்கள்ட்ட போய் கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கொடுப்பாங்க. அது என்ன காசு கொடுக்கையில் கொடுக்க போகிறாங்க இதை, சரியா? அதை பூரா கொண்டாந்து சேகரித்து வச்சுக்கிறேங்க. ஸ்டெப் டூ அடுத்து நான் சொல்லித்தரேன் எப்படின்னா இது என்ன செய்யும், அவர் செய்யணும் அப்படிங்கிறது, இது என்ன பலன் கிடைக்கிறதுன்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு புரிகிறதுக்கோ புரியுதோ புரியலையோ, எனக்கு அந்த லைனில் இருக்கிற நான் டிவி மெக்கானிக்காக இருக்கிறதுனாலையும் ஆன்மீக லைனில் கொஞ்சம் இருக்கிறதுனாலையும் இது எதுக்காக பயன்படுங்கிறத சொல்கிறேன். ஒரு சின்ன குளூ தர்றேன். அந்த காலத்தில் தவம் மார்க்கத்தில் இருக்கிறவங்க நல்ல முனிவர்களும் நல்ல முனிவர்கள் தொண்ணூற்றி ஒம்பது பெர்சன்ட்டும், கெட்ட முனிவர்கள் சிற்றின்பத்தை, அதாவது தவறான வழியில் மந்திரங்களை சிவனுக்கிட்ட இருந்து வாங்கி தப்பான வழியில் போனவர்களும். உதாரணத்துக்கு வாயு பகவான் வந்து ஆகாயத்தில் பறந்தார், தவ வலிமையினால் பறந்தார். எத்தனையோ முனிவர்கள் வந்து போகர் பறந்தார். இப்போ ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி போகர் பெருமான் ப ஆகாயத்தில் பறந்தாரா பறக்கலையா? அதே மாதிரி தவ வலிமையினால் முனிவர்கள் அந்த காலத்தில் பறந்தாங்க. அதே மாதிரி ராவணன் சீதையை சர்வ சாதாரணமாக தூக்கிட்டு போனார், ஆகாய வழியாக கொண்டுட்டு தூக்கிட்டு போயிட்டார் இலங்கைக்கு. அதே மாதிரி கெட்டவர்கள் அந்த காலத்தில் ஒரு சதவீதம் இருந்திருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இன்னைக்கு கலிகாலத்தில் தர்மத்தின் வழியில் போகிறவங்களை காட்டின அதர்மத்தின் வழியில் போகிறவங்க அதிகமாக ஏரோப்ளைனில் போகிறாங்களா போகலையா? ஸோ இந்த கலிகாலத்தில் நல்லவனாக இருந்தாலும் கெட்டவனாக இருந்தாலும் மின்சாரம் ஒன்னே தான், ஒரே இதே செய்யும். நல்லவன் போட்டால் அந்த காலத்தில் மாய கண்ணாடியை குளித்து முழிச்சிட்டு நல்லா குளிச்சுட்டு பக்தியோடு போய் முனிவர்கள் வந்து முக்கியமானவர்கள் மாய கண்ணாடியில் என்ன இந்த உலகத்தில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பா பார்த்தாங்க. ஆனால் இன்றைக்கி தூங்கி எந்திரிச்சு பல்லு கூட கழுவாமல் படுத்து எந்திரிச்சபடியே போய் டிவி ஆன் பண்ணால் டிவியில் உலக நிகழ்ச்சி பூரா தெரியுதா தெரியலையா? ஸோ நல்லா பாருங்கள், இது டிவியும் ஒரு மாய கண்ணாடி தான், எங்கேயோ நடக்கிறத காமிக்கிறதுல. அதே மாதிரி இந்த பிரபஞ்சத்தில் உள்ள சக்திகளை பூராத்தையும் இழுக்கக்கூடிய ஆற்றல் மின்சாரத்துக்கு இருக்குது. மின்சாரத்தை வாங்கவும் முடியும், திருப்பி அதை எலக்ட்ரோ மேக்னெட் மூலியாக வெளியேற்றவும் முடியும். நம்ம வெளியேற்ற வேண்டாம். அந்த சராசரங்கத்தில் இருக்கிற பிரபஞ்சத்தில் பஞ்சபூத சக்திகளில் இருக்கிற சக்திகளை பூரா உள்வாங்கிறதுக்கு இப்போ நான் சொல்ல போகிற மெத்தடு உங்களுக்கு நம்பர் ஒன்னாக பயன்படும். ஸோ இது எல்லாரும் இந்த சேனலில் பார்க்க போகிறாங்க. ஸோ ஓரளவு ஆன்மீக லைனில் உள்ளவங்க தான் இதை பார்ப்பாங்க. அப்போ ஆணோ பெண்ணோ இவங்களுக்கு தெய்வ சக்தி கூடணும் அப்படின்னா, இறை அருள் அதிகமாக பிரபஞ்சத்திலேருந்து நம்ம உள்வாங்கணும் அப்படின்னா, நான் சொல்கிறத சாதாரணமாக நினைக்காதீங்க. ஏன்னா அதாவது மூடன் நல்லா பாருங்க, மூலன் ஆடு மேய்க்கக்கூடிய மூலன் எப்படி திருமூலராக மாறினார், அது ஒரு தெய்வ இது. ஆனால் இன்னைக்கு இந்த பிரபஞ்சத்தில் உள்ள தெய்வ பௌர்ணமியினுடைய அருளை நான் சொல்கிற மெத்தடு படி போனால் கூட கொஞ்சம் வைப்ரேஷன் நம்ம உடம்புல வாங்கக்கூடிய ஆற்றல் எதுக்கு இருக்குது? இந்த மந்திரப்பெட்டி மூலியமாக இந்த மந்திரப்பெட்டி மூலியமாக இந்த காயிலில் கொடுத்து நம்ம உடம்புல எந்தெந்த இடத்துல எப்படி செய்தால் இந்த பிரபஞ்சத்தினுடைய சக்தி நம்மளுக்கு வருங்கிறத நான் சொல்கிறேன், அடுத்து சொல்கிறேன். இது பூரா சேகரிச்சுக்கிறேங்க. இன்றைக்கி நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? இன்று இப்பொழுது கிளம்புங்க. அதாவது பழைய இரும்பு கடைக்கு போய் இந்த மாதிரி காயில் இந்த மாதிரி காயில் இந்த வீடியோ காமிச்சா சொல்லுவாங்க. பழைய இரும்பு கடையில் இருக்கு, பழைய டிவி, அதாவது டிவி ரிப்பேர் பார்க்குறவங்க, இப்போ இந்த எல்இடி எல்சிடி வேலாக்கிறவங்கள்ட்ட இருக்காது, பழைய டிவி வேலாக்கிறவங்கள்ட்ட கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி இது ம மந்திரப்பெட்டி. இந்த மந்திர பெட்டியில் இந்த மாதிரி ஓட்டையை போட்டு போட சொல்லி எக்ஸ்ட்ரா ஸ்பீக்கரை பின்ன குத்தி ஒரே நேரத்தில் இந்த காயில் வழியாக சப்பலை போய் திருப்பி உள்ளக்க வந்து படிக்கும். அது சீரியல் கனெக்ஷன் சொன்னால் அவங்களுக்கு தெரியும். இப்போ அது மாதிரி பண்ணி வச்சுக்கிறேங்க. அடுத்து என்ன செய்யணுங்கிறத அப்புறம் சொல்கிறேன், சரியா? இது எதுக்காக அப்படின்னா, சிவனே கெதி, தெய்வமே கெதி, தர்மமே வாழ்க்கை அப்படின்ட்டு நாற்பது வருஷமாக ஐம்பது வருஷமாக முருகன் கோயிலுக்கு போயிருக்காங்க, ஐயப்பன் கோயிலுக்கு போயிருக்காங்க. ஆனால் அவங்களுடைய அருள் கிடைக்காம எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க. அவங்களுடைய அருள் கிடைக்கணும், இறைவனுடைய அருள் கிடைக்கணும்னா நான் சொல்கிற வழியையும், நான் மட்டும் நான் சாதாரண கிராமத்தேன், பெரிய பெரிய ஞானிகள் பேசுவாங்க, அதையும் வாங்கிக்கிறங்க. அதையும் வாங்கிக்கிட்டு இந்த கிராமத்தான் சொல்கிறதையும் ஒரு வார்த்தை கேட்டுக்கிறீங்க. இதனுடைய சக்தி எவ்வளோ கிடைக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிறீங்க, சரியா? இப்படிப்பட்ட செய்தி எல்லாருக்கும் போய் சேரக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.